வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய எஸ்எம் உடைய நாலாவது குழுக்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆறு பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நம்பர் தான் கொடுத்தோம். நாலாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பர் வரும். இது தொடர்ந்து அப்படி வரக்கூடிய நம்பர் இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்துடும் நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு நம்பருமே நமக்கு நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன நாங்கள் நம்பருங்க அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ நாற்பத்தி எட்டு தான் அடித்தாங்க. அதில் நம்ம குறிப்பாக பி போர்டில் தான் நாலு நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு மாதிரியே வந்து இருந்துச்சு. ஏன்னா நம்ம இங்கே சொல்லி தான் கொடுத்தாங்க பாருங்க, இங்கே ஒரு நாலு நம்பர் இருக்கா, இங்கே ஒரு நாலு நம்பர் இருக்குது, அதே மாதிரி இதில் ஒரு நாலு நம்பர். அப்போ மூணு நாலாம் நம்பர் வர்றதுனால கட்டாயமாக நாலு நம்பருக்கான பேஸ் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படிங்கிறத கொடுத்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அருமையான நீங்கள் தான் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது எடுத்திருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் எடுத்தாங்க. இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வந்து அதிகமாக எடுத்த நம்பர் என்னென்னா நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே இருந்துச்சுங்க? நாலு நம்பர் பி போர்டில் பெண்டிங்காக இருந்துச்சா? ஆமாம், பி போர்டில் வந்து நாலு நம்பர் வந்து ஒரு பன்னெண்டு நாளாக இருந்துச்சு. பி போர்டில் நாலாம் நம்பர் ஒரு பன்னெண்டு நாளாக இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ஏ போர்டில் இருபது நாளாக இருந்துச்சு. சி போர்டு ஜீரோ, சரிங்களா? சரி, B board A board zero zero வந்து நமக்கு ஜீரோ வந்து நமக்கு எத்தனை நாளாக ஏ போர்டில் இருபது நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு ஏ போர்டில், அதை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அது இன்றைக்கி இன்னொரு நம்பர் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் இருந்துச்சுன்னா ஒரு மூணு நாளாக இருந்துச்சு. அது கூட நமக்கு ஓரளவுக்கு தான் வின்னிங் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் எடுத்திருந்தாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. நமக்கு இன்றைக்கி எடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம ஆவரேஜாக என்ன பண்ணாங்க, ஒரு நம்பர் இருபது, இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பதிமூணு, ஓகேங்களா? இதுக்குள்ளேயே நமக்கு ஆனால் பெண்டிங் நம்பர் அழகாக எடுத்திருந்தாங்க இன்றைக்கி. ரொம்ப அது முக்கியமான விஷயம்னா பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு பாக்கியதாரா எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பாக்கியதாரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய பிடி நாலாவது குழுக்கள், சரிங்களா? அந்த நாலாவது குழுக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ நாற்பத்தி எட்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. ஜீரோ நாலு ட்ரா நம்பரு ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இது என்னங்க அது ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படின்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதில் ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். மேலே வந்து பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாக்கியதாரா பிடி பிடி வந்து நமக்கு இது வரைக்கும் மூணா மூணு ட்ரா அடிக்கிறாங்க, சரிங்களா? இந்த மூணு ட்ராவுடைய ரிசல்ட்டை பாருங்கள். ஃபஸ்ட்டு அஞ்சு ஜீரோ அஞ்சு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மூணு ஒன்பது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இதில் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா இந்த ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் டபுள்ஸு, செகண்ட் அடிக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதும் டபுள்ஸு, அதுக்கடுத்து போன வாரம் அடிக்கப்பட்ட எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு டபுள்ஸ். அப்போ டபுள்ஸ் தான் மூணு ட்ராவாக மேட்ச் ஆகிருக்கு. இந்த ட்ராவிலையும் டபுள்ஸ் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு மட்டும் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். மூணு ட்ரா தான் அடிக்காங்க. மூணு ட்ராவுமே நமக்கு புது கம்பெனி, மூணு ட்ராவுமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, வேறு என்ன கொடுக்கல. அதே மாதிரி ஆடுறதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்றதையும் நம்ம இந்த ட்ராவில் பார்த்தரலாம், சரிங்க? மறுபடியும் டபுள்ஸ் அடிக்கிறாங்களா இல்லை சிங்கிளாகவே அடிக்கிறாங்க. மூணு ட்ரா அடிச்சிட்டாங்க. இந்த ஒரு மாதம் அடிக்காமல் விட்டுருவாங்களா? கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸ் வருது எனக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு டபுள்ஸ் நிறையா வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எது பெண்டிங் நம்பர் பேஸாக வச்சு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கணக்கில் என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குங்கிறத பார்த்து போடுங்க. கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் இல்லைங்க. ஒரு நம்பர் மட்டும் டபுள்ஸ் வேறு நம்பர் வைக்கலாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் தோணுது. இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா தொடர்ந்து அப்படி தான் ஆடிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு என்ன ஹிஸ்ட்ரியை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் அவங்க என்ன மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு. சரி, ஓகே. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது நமக்கு கிடைக்குமா? பெண்டிங் நம்பர் இன்னும் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டு ஒன்று, சி போர்டு ஒன்று, அவ்வளோதான். இது வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர். அடுத்து நமக்கு நாலு நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து இன்றைக்கி அடிச்சிட்டாங்க. இன்றைக்கி பி போர்டில் வந்துருச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும் நமக்கு இன்னும் நாற்பது நாளாக பெண்டிங் இருக்குது. சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணோம் நாலு நம்பர். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு, சி போர்டில் ஆறு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இது அஞ்சாம் நம்பர் கணக்கு. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டிலையும் நமக்கு பதினொன்று தான். சரிங்களா? இதுதான் பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒரு போர்டு பெண்டிங் தான். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ, அது வந்துருச்சு. இன்னும் எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, நம்ம வந்துருச்சு இந்த நாள். சரிங்களா? அடுத்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ, பி போர்டில் வந்து உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. இவ்வளோ தான் பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பாருங்கள். இப்போ நான் என்ன கொடுக்குறேன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வகையில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க? இன்றைக்கி என்ன அடிச்சாங்க? ஜீரோ அடிச்சாங்க. ஜீரோக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னங்க? மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் மூணாம் நம்பர் மேலே அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மூணு அல்லது அஞ்சு, இந்த ரெண்டு நம்பருக்குமான டோட்டலாகவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து நமக்கு ஒரு நூறு சதவீதம் வின்னிங் வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இது வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா இப்போ தான் வந்து நமக்கு போன வாரத்தில் டபுள்ஸ் ஆடினாங்க இல்லையா, மூணு வாரமாக டபுள்ஸ் ஆடிட்டே வராங்க Bhagyathara. அந்த மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லாமல் இல்லை, மூணு மூணு போர்டு போர்டுமே பெண்டிங்கில் உள்ள நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னா ஆறாம் நம்பர் மேலே எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேபி ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படிங்கிற காரணம் சொல்லி அது ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ்ஸு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பத்து நாளாக இருக்குது, கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் நமக்கு சொல்ல வேணாம், அதிகமான பெண்டிங் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தேழு நாளாக பெண்டிங் பி போர்டில் கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஆறு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து மூணு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் பேஸாக வச்சு கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டு நாலு ஜீரோ நாலு அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்துருக்கோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அஞ்சாம் நம்பர் சேர்ந்து வரும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் போன வாரமே அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்களா, ஒரு அஞ்சாம் நம்பரை திரும்ப ரிப்பீட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கு அஞ்சாம் நம்பருக்கு மேலே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு காமிக்குது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப சிம்பிள், நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பர் தான் அந்த இடத்துல அதிகமாக வரணும். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் கொடுக்கும் நம்பரில் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நம்பர் வந்து எட்டு. எட்டுக்கு அடுத்தபடி நாற்பது நாளாக பெண்டிங்கில் இருக்கிறது நாலு நம்பர் தான் இல்லையா? அப்போ நாலு நம்பர் சி போர்டில் நமக்கு ரொம்ப நாளாக வராமல் நிற்கிது. அது எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நாலு நம்பருக்கான ஆட்டங்கிறது சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். எப்படி பார்த்தாலும் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. அப்படி இல்லைன்னா இப்படி ஐநூற்றி மூ அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு இந்த மாதிரி கணக்குகளில் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி செட் ஆகுதுங்கிறதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுத்த கணக்காக வைக்க மாட்டோம். உங்கள் கணக்கில் ஏதாவது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஜீரோவுக்கு மூணு தாங்க செட் ஆகுது, ஜீரோவுக்கு நாலு தாங்க அஞ்சு தாங்க செட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மெத்தட் தான் நம்ம சி போர்ட்லையும் கொடுக்குறோம். சி போர்டில் நமக்கு இன்றைக்கி என்ன எட்டாம் நம்பர், எட்டுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் யாருக்காச்சும் தெரிஞ்சால் எடுத்துங்க. அது மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக அடி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா பி போர்டில் தான், சி போர்டில் தான் நமக்கு ரெண்டாம் நம்பர் வரணும். ஏன்னா சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாள் நமக்கு வராமல் தான் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் பதினாலு நாள் கணக்கையும் நம்ம எடுத்து தான் கொடுத்துருக்கோம். எனக்கு போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா போர்டுங்கிறது ரொம்ப பெர்ஃபெக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வருது. சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஆட்டத்துலேயே இன்னும் வரல. ஒரு ஒன்பது நாள் பத்து நாளாக ஏ போர்டில் வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஏன்னா இப்போ இப்போதைக்கு கொஞ்சம் கூட மருந்து கூட வாசல் அஞ்சாம் நம்பர் அதுமாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக போன வாரம் இரநூத்தி அது என்ன கொடுத்தாங்க, இரநூத்தி ஆமாம் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே போல் நமக்கு வந்து ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவ்லேயும் நம்ம மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறதுக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.